வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஸோ இன்றைக்கி மதுரை காளவாசலில் ஒரு ஃபார்ம் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அது ஃபார்ம் அந்த ஃபார்முக்கு வந்து ஃபாரஸ்ட் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி இந்த ஃபார்முக்கு வந்து இந்த பர்சன் வந்து நமக்கு ட்ரைனிங் வந்து நம்மகிட்ட தான் வந்திருந்தார். ஒரு ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் முன்னாடி வந்து ட்ரைனிங் வந்திருந்தார். ஒரு ஃபார்ம் போடணுன்னு அப்படின்னு நம்ம ட்ரைனிங் கொடுத்துருந்தோம். ஃபார்ம் வந்து போடுறதுக்கு கீழே வந்து லேண்டில் வந்து இடம் இல்லைன்னா மாடியில் தான் போடணும், மாடியில் போடுறதுக்கு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னாரு. மோஸ்ட்லி நம்ம மாடியில் போடுறதுக்கு ரெஃபர் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக பில்டிங் சேஃப் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுவோம். இல்லை வேறு வழி இல்லை, அது வந்து சிட்டி சிட்டிக்குள்ளே வந்து இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ இப்போதைக்கு கிடைக்காதுன்னா நம்ம ட்ரையல் மாதிரி மாடியில் பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு அந்த பிஸ்னஸ் செட் ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய அளவுக்கு பண்ணும்போது நான் எடுத்து பண்ணுறேன். அப்போ வந்து நான் வந்து லேண்டில் ஏதாவது ரெண்ட்டுக்கு எடுத்து பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு வேறு வழி இல்லை, மாடியில் தான் போட்டாகணும், அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. ப்ளஸ் மாடியில் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே சிரமமான விஷயம். பட் வேறு வழி இல்லை, அதுக்கு எப்படி போடுறதுன்ற ஐடியா சொல்லுங்கள், நான் போட்டு பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாரு. நம்ம அதுக்கான சில சஜஷன் சொல்லியிருந்தோம். இந்த செட்டு பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பதினெட்டு அடி அகலம், இருபது அடி நீளம். ஸோ தனியாக ஒரு பத்துக்கு பத்து சைஸில் வந்து பெட்டு ப்ரிப்ரேஷனுக்கான அது ஒரு செட்டு போட்டிருந்தார். இந்த செட்டில் பார்த்திங்கன்னா நம்ம மரம் ஃபுல்லாமே மதுரை அப்படின்றனால நமக்கு தெரிஞ்ச இடத்துல சொல்லியிருந்தோம். மதுரையில் வந்து அருண் ட்ரேடர்ஸ் அப்படின்ற இடம் வந்து கோரிப்பாளையத்தில் இருக்குது. ஸோ அதில் மரம் நல்லாயிருக்கும். ஸோ அங்கே ரெஃபர் பண்ணியிருந்தோம். மரமும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. பார்த்தா தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்க. கூரையுமே பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தோம். இந்த அளவில் சைடு ஹைட் வந்து எட்டு அடி இருக்கணும், அதுக்கு மேலே வந்து ஒரு ஏழு அடி இருக்கணும். அதே மாதிரி வந்து நல்லா ஹைட்டாகவே மரம் இதெல்லாம் போட்டு கூரை சைடு எட்டு அடி போட்டு நடுவில் குச்சமும் நல்லா ஏற்றி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அடிக்கு மேலே போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து டெம்பரேச்சர் ஓரளவுக்கு டவுன் ஆகும், உள்ளே வந்து ஹீட் அந்த அளவுக்கு இறங்காது. மாடின்றனால ஹீட் அதிகமாக இருக்குன்றனால இந்த மாதிரி போட சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கம்பு வந்து உள்ள தொங்காமல் இருக்காங்க, சென்டரில் நல்லா கம்பு விட சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணு கம்பு ஊண்டியிருந்தாங்க. மொத்தம் இருபது அடி அகலத்துக்கு மூணு கம்பு சென்டரில் ஊண்டியிருந்தாங்க. கீழே தார்ப்பாய் விரித்து அது மாதிரி மணல் போட்டிருந்தாங்க. முக்கியமானது தார்ப்பாய் கீழே வந்து கூலிங் வந்து நம்ம சென்டரிங் போகக்கூடாது அப்படின்றது தான். ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா தெர்மாக்கோல் சொல்லியிருந்தோம். ஸோ தெர்மாக்கோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு உள்ள வந்து கூலிங் வந்து உள்ளே விடாது தெர்மாக்கோல். இது பார்த்துருப்பீங்க, நிறைய பார்சல்ஸில் வந்து வச்சு அனுப்பிச்சுட்ருவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ள ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், உடையவும் செய்யாது, ப்ளஸ் வந்து கூலிங்கை வந்து மேலேருந்து கீழே கடத்தவும் செய்யாது. ஸோ அப்படின்றனால கீழே சீலிங்க்கு நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். தார்பாய் போட்டுருக்கனால தண்ணியும் கீழே இறங்காது. ஸோ அதனால் இது ட்ரை பண்ணி அதுக்கு மேலே வந்து செட்டு போட சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ ஃபார் இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மேலே தொட்டி இருந்துச்சு, தொட்டியிலேருந்தே தண்ணி எடுக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் அவுட் தண்ணியும் பிடிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து மோட்ரு ஃபிட் பண்ணி நம்ம அப்படியே ஃபார் இன்ஸ்டலேஷன் வழக்கம் போல் தனித்தனி லைனாக கொடுத்து சூப்பராக வந்து ஃபார் வந்து பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ஃபார் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மிஸ்ட் மே மிஸ்ட் மாதிரி தான் வரும். ஃபோர் ஏ ஃபார் ஹைட்டு நல்லா இருந்தனால நல்ல ஒரு மிஸ்டாகவே இருந்துச்சு. ஸோ மாடியில் போடுறீங்க அப்படின்னா அந்த தெர்மாக்கோல் மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். முடிஞ்சாலும் மாடியில் போட அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி போட்டால் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.